வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமா நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிற இந்த விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, ம், ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம். அது ஒரு அருமையான நூல்.
ஆமா, ரொம்ப ஆழமான கருத்துக்கள் உள்ளது.
அதுலேந்து ஒரு குறிப்பிட்ட சிந்தனை. இது வந்து நவம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஐப்பசி பதினஞ்சாம் தேதிக்கான தியான குறிப்பு.
சரி.
இதோட மைய கருத்து ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது வழிபாட்டோட தன்மையை இது ஆராயுது.
ஓஹோ.
குறிப்பா சொல்லணும்னா, இறைவனை நமக்குள்ளேயே ஆழமா உணர்றதுக்கும், அதான் உள்ளத்தினுள் உள்குவதுன்னு சொல்றாங்க, அதுக்கும் அவரை பத்தி பேசி பாடி புகழ்ந்து அப்படி வெளியில வழிபடுறதுக்கும் என்ன வேறுபாடு?
சரி. ம், இது ஒரு பொதுவான கேள்விதான் இல்லையா?
ஆமா. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த ரெண்டுமே உள்ளுக்குள்ள உணர்றதும் சரி, வெளியில புகழ்றதும் சரி, ரெண்டுமே கடவுளுக்கு பிடிச்ச வழிபாடுதான் இந்த நூல் சொல்லுது.
அப்படியா? சரி, அது ஒரு நல்ல விஷயம்.
அப்போ இந்த உரையாடல்ல நம்ம நோக்கம் என்னவா இருக்க போகுதுன்னா, இந்த ரெண்டு வழிபாட்டு முறைக்கும் இடையில இருக்கிற அந்த அந்த நுட்பமான வேறுபாடு, ஒருவேளை அதோட முக்கியத்துவம், இதையெல்லாம் இந்த நூல் பயன்படுத்துற ஒரு அற்புதமான உவமை மூலமாவும் அப்புறம் ஒரு சித்தர் பாடல் வரி மூலமாவும் இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆ ஆமா. சரி, பார்க்கலாம். அந்த உவமை என்ன?
வாங்க நேரடியா விஷயத்துக்கு போவோம். இந்த வேறுபாட்டை விளக்குறதுக்கு இந்த நூல் ஒரு ஒரு அட்டகாசமான உவமையை கையாளுகிறது.
ஓகே.
அதாவது ஒரு தங்க காசை சில்லறையாக மாத்துவது. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
ஆமா, தங்க காசும் சில்லறையும். சொல்லுங்க.
அதாவது இப்ப நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, உங்ககிட்ட ஒரு பளபளக்கிற தங்க காசு இருக்கு.
சரி.
அத நீங்க கடைக்கு கொண்டு போய் சில்லறையா மாத்துனா என்ன ஆகும்?
நிறைய சில்லறை காசு கிடைக்கும், செப்பு காசு மாதிரி.
ஆமா, உங்க கை நிறைய, ஒருவேளை பை நிறைய கூட செப்பு காசுகள் கிடைக்கும் இல்லையா? இந்த செப்பு காசுகளை வச்சு ம், நிறைய சின்ன சின்ன பொருட்களை வாங்கலாம்.
ஆமா.
அன்றாட செலவுக்கு பயன்படும்.
ஆமா.
அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். ஆனா அந்த பை நிறைய இருக்கிற மொத்த செப்பு காசுகளோட மதிப்பு அந்த ஒத்த தங்க காசோட மதிப்புக்கு ஈடாகுமா?
ஆகாது, நிச்சயமா ஆகாது. தங்கத்தோட மதிப்பு தனி.
அதேதான். இப்போ இத வழிபாட்டோட ஒப்பிடுறாங்க.
ஓகே.
இறைவனை உங்க மனசுக்குள்ள ஆழமா உணர்ந்து தியானத்துல அனுபவிக்கிறீங்க பாருங்க, அதுதான் அந்த தனித்துவமான மதிப்பு அதிகமான தங்க காசு மாதிரி.
ம். ஆழமான அனுபவம். சரி.
ஆனா அதே இறைவனை பத்தி பேசுறது, அவரை புகழ்ந்து பாடுறது, சொற்பொழிவுகள் கேட்கறது, அவரை பத்தி விவாதிக்கிறது, இதெல்லாம் அந்த செப்பு காசுகள் மாதிரி.
இதெல்லாம்
ஆமா, பையன் நிரப்புற செப்பு சில்லறை காசுகள் மாதிரி. அவை பரவலா கிடைக்கலாம், பலருக்கும் பயன்படலாம். ஆனா அதோட உள்ளார்ந்த மதிப்பு அந்த நேரடி உள் அனுபவம்ங்கிற தங்க காசை விட குறைவுதான் அப்படின்னு இந்த தியான குறிப்பு சொல்லுது.
இது உ- இது உண்மையிலேயே ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு உவமை.
நீங்க சொன்ன மாதிரி அந்த வழிபாடுகளுக்கு இடையிலான மதிப்பு வித்தியாசத்தை இது ரொம்ப அழகா காட்டுது.
ஆமா.
அந்த உள் உணர்வு, தங்கக்காசு, அது ஒரு தனிப்பட்ட சொத்து மாதிரி. ரொம்ப ஆழமானது, நேரடியானது, அதோட மதிப்பு மிக அதிகம்.
சரி.
ஆனா அந்த வெளிப்படையான வழிபாடு, புகழ் பாடல்கள், பேச்சுக்கள், செப்பு காசுகள் மாதிரி, அது வந்து சுலபமா கைமாறும், நிறைய பேர்கிட்ட புழக்கத்துல இருக்கும்.
ம்.
ஒரு சமூக சூழல்ல கூட்டு வழிபாட்டுல அதுக்கு ஒரு முக்கிய பங்கு கூட இருக்கலாம். இப்ப சின்ன சின்ன குடுக்கல் வாங்கலுக்கு செப்பு காசு அவசியம் தானே?
ஆமா ஆமா.
அதுபோல அன்றாட பக்தி பழக்கங்களுக்கும் மனதை ஒருமுகப்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு இது உதவலான்னு தோணுது.
சரிதான்.
ஆனா இந்த உவமை ஒரு கேள்வியும் எழுப்புதில்ல. செப்பு காசுகள் பயனுள்ளதுனாலும் யாருமே தங்க காசை வச்சுக்கிட்டு வெறும் செப்பு காசுகளை மட்டுமே சேகரிக்கிறதுல திருப்தி அடைய மாட்டாங்க இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அது மாதிரி ஆன்மீக பாதையிலையும் அந்த வெளிப்பாகுகளோட நிக்காம அந்த ஆழமான உள் அனுபவம்ங்கிற தங்கத்தை தேடணும்னு இது மறைமுகமா சொல்லுது.
ஆமா.
இது வந்து ஆழத்துக்கும் பரப்பிற்கும் உள்ள வேறுபாடு. பரவலா பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது முக்கியமா, இல்ல ஒரு விஷயத்த ஆழமா உணருது முக்கியமாங்கிற கேள்வி மாதிரி இது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த ஆழம் பரப்பளவு வேறுபாடு முக்கியம். இந்த ஓமே ஒரு அஸ்திவாரம் போட்டா இதுக்கு மேல ஒரு ஒரு மாளிகையே கட்டுற மாதிரி இந்த கருத்தை இன்னும் ஆழப்படுத்தவும் அதோட உச்சத்தை காட்டவும்.
ம்.
தாயுமானவரோட ஒரு வரி வருது பாருங்க. அந்த நூல் மேற்கோள் காட்டுற வரி இதுதான். அல்லும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளும் சுமைக்கான் பராபரமே.
ஓ, தாயுமானவர், அருமையான வரி.
அவங்க வந்து வெறும் அறிவின் ஸ்வரூபமாவே மாறி அந்த மெய்ப்பொருளோட ஒன்றி போய் நிக்கிற ஞானிகளுக்கு,
ஆமா, அறிவாகி நின்றவர்.
அவங்களுக்கு நாம பயன்படுத்துறோமே வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கு நாம கொடுக்கிற அர்த்தங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு தேவையில்லாத பாரம், ஒரு சுமை மாதிரி தோணுமா?
சுமை, ஆமா.
அவங்க அந்த அனுபவத்திலேயே ஊறி போயிருக்கிறதால அதை விவரிக்கிற எந்த முயற்சியும் அவங்களுக்கு ஒரு சுமைதான். பராபரமே அப்படின்னா ஓ பரம்பொருளே அப்படின்னு இறைவனை கூப்பிட்டு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த சுமைங்கிற வார்த்தை தான் இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது. ஏன் அது சுமையா மாறுது? ஏன்னா அனுபவம் தான் இங்க பிரதானம் இல்லையா?
சரி.
ஒரு பழத்தோட சுவையை நேரடியா உணர்ந்த பிறகு அதை பத்தின வர்ணனைகள்லாம் கொஞ்சம் அர்த்தமில்லாத மாதிரி ஆயிடும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அது மாதிரி இறைவனை அல்லது அந்த மெய்ப்பொருளை நேரடியா அறிவா உணர்ந்தவங்களுக்கு, அதான் அந்த அள்ளும் பகலும் அறிவாகி நின்றவர், அவங்களுக்கு அதை பத்தின பேச்சு, எழுத்து, வாதம் எல்லாமே இரண்டாம் பட்சம்தான்.
ம்.
ஏன் ஒரு கட்டத்துல அது அந்த நேரடி அனுபவத்திலிருந்து கவனத்தை திசை திருப்புற ஒரு தடையா கூட இருக்கலாம், ஒரு சுமையா இருக்கலாம்.
ஓஹோ, தடையா கூடவா?
ஆமா, இது நம்மளோட தங்கக்காசு உவமையோட எப்படி இணையுதுன்னு பாருங்க.
சொல்லுங்க.
தங்கக்காசு கையில இருக்கிறவனுக்கு செப்பு காசுகளை எண்ணி பார்த்து பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ம்.
அது மாதிரி அந்த பேரறிவுல நிலைச்சு நிக்கிறவங்களுக்கு சொற்களும் பொருளும் ஒரு ஒரு விளையாட்டு மாதிரி, ஒரு மாய மாதிரி கூட தெரியலாம். அவங்களோட கவனம் முழுக்க அந்த உள்நிலை அனுபவத்துல, அந்த அறிவுல தான் இருக்கு.
சரி.
அதனால தான் வெளிப்பாடுகள் ஒரு சுமை. அந்த ஞானிகளுக்கு அனுபவம் தான் எல்லாம். அதை விவரிக்கிற சொற்கள் வெறும் சில்லற காசுகள் அல்லாத இந்த வரி சொல்ற மாதிரி ஒரு சுமை.
அப்போ அந்த ஞான நிலையில அனுபவம் மட்டுமே பிரதானம். அத சொல்றதுக்கு வார்த்தையே தேவையில்ல, அது ஒரு பாரம்னு புரியுது. சரி, இப்ப இந்த உவமையையும் தாயுமானவர் வரியையும் சேர்த்து பார்த்தா இந்த தியான பகுதி நமக்கு என்ன சொல்ல வருது? ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ரெண்டு வழிபாடும் சரின்னு ஏத்துக்கிட்டாலும் ஒன்னு இன்னொன்ன விட மதிப்புல உயர்ந்ததுன்னு சொல்லுதா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அதான் பாயிண்ட். இந்த தியான சிந்தனை வெளிப்படையான வழிபாட்டையும் ஏத்துக்குது. அதுவும் பரம்பொருளுக்கு உகந்ததுதான் சொல்லுது.
சரி.
ஆனா தெளிவா ஒரு படிநிலையை காட்டுது. அதாவது பரவலா செய்யப்படுற ஒரு சமூக பயன்பாடு இருக்கக்கூடிய, ஆனா உள்ளார்ந்த மதிப்பு கொஞ்சம் குறைவான அந்த வாய்மொழி வழிபாடு, புகழ்பாடுதல், இதெல்லாம் செப்பு காசுகள் மாதிரி ஒரு பக்கம்.
ம்.
ஆழமான தனிப்பட்ட நேரடி அனுபவமான மிக உயர்ந்த மதிப்பு கொண்ட உள்நிலை தியானம், அதாவது தங்க காசு, அது இன்னொரு பக்கம்.
சரி.
இதுல அந்த உள்நிலை தியானத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு தெளிவா தெரியுது.
ஓகே.
தாயுமானவர் வரி இதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போகுது. அந்த உச்ச நிலையில, அதாவது முழுமையான ஞானம் பெற்ற நிலையில, அந்த செப்பு காசுகள், அதாவது சொற்கள், வெளிப்பாடுகள் தேவையே இல்ல. அது ஒரு சுமைன்னு கூட சொல்லுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பார்வை.
ஆமா, இதுல இன்னொரு கோணமும் இருக்கு. ஒருவேளை பலருக்கும் அந்த செப்பு காசுகள் வழியாதான் தங்க காசு அடையிற பாதை தொடங்குதோ?
அப்படியா?
ஒரு சாத்தியம் இருக்குல்ல. வெளிப்படையான வழிபாடுகள், சடங்குகள், மந்திரங்கள் இதெல்லாம் ஒரு படிக்கட்டு மாதிரி இருந்து மனசை பக்குவப்படுத்தி அந்த உள்நிலை அனுபவத்துக்கு கூட்டிட்டு போகுமோ?
ஓ, ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி.
ஆமா, இந்த நூல் அதை நேரடியா சொல்லலனாலும் அந்த உவமையில அந்த சாத்தியம் இருக்கு. செப்பு காசுகள் பரிவர்த்தனைக்கு உதவுற மாதிரி இந்த வெளி வழிபாடுகள் ஆன்மீக பாதையில ஒரு தொடக்கமா, ஒரு பயிற்சியாக இருக்கலாம்.
ஆமா, அது ஒரு நல்ல கோணம். நீங்க சொல்றது சரிதான். அதாவது வெளி வழிபாடு ஒரு ஆரம்ப புள்ளி அல்லது ஒரு துணை கருவியா இருக்கலாம். ஆனா இலக்கு அந்த உள்நிலை அனுபவமான தங்க காசுதான்.
நிச்சயமா.
சரி, அப்போ இந்த பகுதியோட சாராம்சம் என்னன்னா, வழிபாட்டுல ஆழமான உள்உணர்தலுக்கும் வெளிப்படையான சொற்கள் செயல்களுக்கும் ஒரு மதிப்பு வேறுபாடு இருக்கு. ரெண்டுமே ஓகே என்றாலும் அந்த உள் அனுபவத்தோட மதிப்பு மிக அதிகம்.
ஆமா,
அந்த உச்ச நிலையில சொற்கள் கூட தேவையற்று போகும் அளவுக்கு அந்த அனுபவம் முழுமையானது.
கரெக்ட்.
அப்போ இந்த அலசல் மூலமா சுவாமி சித்பவானந்தரோட அந்த ஒரு நாள் சிந்தனையிலிருந்து இவ்வளவு விஷயங்களை நாம பார்த்திருக்கோம். தங்க காசு செப்பு காசு உவமை, அப்புறம் தாயுமானவரோட சுமை என்கிற அந்த வரி, இது ரெண்டும் சேர்ந்து வழிபாட்டோட ரெண்டு பரிமாணங்களையும் அதுல உள் அனுபவத்தோட முக்கியத்துவத்தையும் நமக்கு தெளிவா காட்டுச்சு.
ம் ம் நிச்சயமா. இப்போ இந்த வேறுபாடு, அதாவது ஆழமான உள் உணர்வுக்கும் வெளிப்படையான சொல்லாடலுக்கும் இடையிலான இந்த மதிப்பு வேறுபாடு, இதை கேட்கிற உங்களுடைய சொந்த ஆன்மீக பழக்க வழக்கங்களோடையோ அல்லது பொதுவா தியானம் வெளிப்பாடு பத்தின உங்க புரிதலோடையோ எப்படி பொருந்தி போகுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ம் நல்ல கேள்வி.
மனசுக்குள்ள நடக்கிற ஆழமான உணர்வுகளுக்கு வெளிப்படையாக செய்யற செயல்களை விட உள்ளார்ந்த மதிப்பு அதிகம்ங்கிற இந்த கருத்து, இது வந்து நீங்க அறிவை அணுகுற முறையையோ அனுபவங்களை எடை போடுற விதத்தையோ மாத்துமா?
ஆமா.
ஒருவேளை நீங்க அதிகமா வெளிப்படையான வழிபாடுகள்லயோ விவாதங்கள்லயோ ஈடுபட்டுட்டு இருந்தா, இனிமே கொஞ்சம் உள்முகமா திரும்பி அந்த அமைதியான நேரடி அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தோணுதா?
ம்.
இல்ல இது ரெண்டுக்கும் ஒரு சமநிலை வேணும், தங்க காசும் முக்கியம், ஆனா அன்றாட வாழ்க்கைக்கு செப்பு காசுகளும் தேவைங்கிற மாதிரி ரெண்டுமே தேவைன்னு நினைக்கிறீங்களா? உங்க பாதை எதுவா இருக்கு? இது நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
இறுதியா ஒரு ஒரு சிந்தனையை தூண்டுகிற கேள்வி. மெய்யறிவு பெற்றவங்களுக்கு வார்த்தைகள் ஒரு சுமைன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இத வழிபாட்டை தாண்டி நம்ம பொதுவான வாழ்க்கைக்கும் பொருத்தி பார்க்கலாமே. வாழ்க்கையோட வேற எந்த பகுதிகள்ல ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப ஆழமான நேரடி அனுபவமோ புரிதலோ கிடைச்ச பிறகு அத பத்தி மத்தவங்க கிட்ட விவரிக்கிறதோ விவாதிக்கிறதோ அந்த நேரடி அனுபவம்ங்கிற தங்க காசோட ஒப்பிடும்போது ரொம்ப மேலோட்டமான செப்பு காசு மாதிரி, ஏன் சில சமயம் ஒரு தேவையற்ற சுமை மாதிரி கூட தோண வைக்கும்.
ம்.
எங்கெல்லாம் அப்படி நடக்குது?
நல்ல கேள்வி, யோசிக்க வைக்குது.
யோசிச்சு பாருங்க. ஒரு அட் ஒரு அற்புதமான இசைய முழுசா உணர்ந்து கேட்கறதுக்கும் அத பத்தி விமர்சனம் எழுதுறதுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படி இருக்குமா?
ம், இருக்கலாம்.
இல்ல ஒரு சிக்கலான அறிவியல் கோட்பாட்டை முழுசா உள்வாங்கினதுக்கு அப்புறம் அத மேலோட்டமா விளக்கும் போது ஒருவித சலிப்பு வருமே, அதுவா?
ஆமா, சில சமயம் அப்படி தோணும்.
இல்ல ரொம்ப நெருக்கமான ஒரு உறவோட ஆழத்தை உணர்றதுக்கும் அத வார்த்தைகள்ல விவரிக்க முயற்சி பண்றதுக்கும் இடையிலான இடைவெளி.
நிச்சயமா.
அறிவை நமக்குள்ள ஆழமா உள்வாங்கறதுக்கும் தங்க காசு, அத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும் செப்பு காசு, நடுவுல சரியான சமநிலை எது?
ம்.
ஒருவேளை ரெண்டுமே அவசியம்தான், ஆனா எதுக்கு எப்போ எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் கேள்வியா? இது நீங்க தொடர்ந்து யோசிக்கவும் ஆராயவும் ஒரு நல்ல புள்ளி.